அண்மை செய்தி, ஆம்னி பேருந்துகள் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை காட்டிலும் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக பயணிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர் விடுமுறை முடிந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை திரும்பும் பயணிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். முந்தைய கட்டணம் எவ்வளவு, தற்போது நடைமுறையில் எவ்வளவு கட்டணம் கூடுதலாக வசூலிக்கப்படுகிறது, மக்களின் குற்றச்சாட்டு என்ன?
வழக்கமான நாட்களை காட்டிலும் பண்டிகை காலங்கள்ல ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பது என்பது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதனிடையேதான் ஆம்னி பேருந்து சங்கத்தின் சார்பில் அரசுடன் கலந்தாலோசித்து அண்மையில்தான் ஒரு கட்டண விவரம் என்பது வெளியிடப்பட்டிருந்தது. இந்த கட்டண விவரப்படித்தான் கட்டணம் என்பது வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த கட்டண விதி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தில் மீறல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தொடர் விடுமுறை மற்றும் அரையாண்டு விடுமுறைக்கு பிறகாக பள்ளிகளும் மீண்டும் நாளைய தினம் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் சொந்த ஊர் சென்ற பொதுமக்கள் சென்னை திரும்புவதற்கு தயாராகி வருகிறார்கள். இந்நிலையில் ஆம்னி பேருந்துகளின் சார்பில் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை வருவதற்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை காட்டிலும் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக பயணிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். உதாரணமாக திருநெல்வேலி முதல் சென்னை வரை வரை வர வழக்கமான நாட்கள்ல குறைந்தபட்சமாக ஆயிரத்தி நானூத்தி பத்து முதல் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி நூத்தி முப்பது வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது திருநெல்வேலியிலிருந்து சென்னை வருவதற்கு இன்று குறைந்தபட்சமாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அதிகபட்சமாக மூவாயிரத்தி எழுநூறு வரை கட்டணம் என்பது வசூலிக்கப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. இதேபோல் தூத்துக்குடியிலிருந்து சென்னை வருவதற்கு வழக்கமான நாட்களில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி பத்து முதல் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி முன்னூறு வரை கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி அறுநூறு வரை கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல் திருச்சியிலிருந்து சென்னைக்கு குறைந்தபட்சமாக ஆயிரத்தி எழுநூறு முதல் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி ஐநூறு வரையிலும், மதுரையிலிருந்து சென்னை வருவதற்கு குறைந்தபட்சமாக ஆயிரத்தி எண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரையிலும், அதேபோல் கோவையிலிருந்து சென்னை வருவதற்கு குறைந்தபட்சமாக இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது முதல் அதிகபட்சமாக மூவாயிரம் வரையிலும் கட்டணம் என்பது வசூலிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏசி அல்லாத seater sleeper, A C seater sleeper, Volvo பேருந்துகள் என வசதிகளுடைய அடிப்படையில் அதிகபட்சமாக கட்டணம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த கட்டணத்தை காட்டிலும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக இந்த குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. பண்டிகை காலங்களில் ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளையத்தை கொ- கொ- கொள்ளையில ஈ- ஈடுபடுவதை தடுக்க போக்குவரத்துறை மற்றும் ஆம்னி பேருந்து சங்கங்கள் இணைந்து கூட்டாக அதிகபட்ச கட்டணத்தை நிர்ணயம் செய்து அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் இன்றைய பயணத்துல பத்து முதல் இருபது சதவீதம் வரை கூடுதல் கட்டணம் என்பது வசூலிக்கப்படுவதாக அஹ், பயணிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதனிடையேதான் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய இன்றைய ஆம்னி பேருந்துகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட அஹ், போக்குவரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்பது தொடர்பான விவரங்களை அஹ், கேட்டறிய வேண்டும் எனவும் போக்குவரத்துறையின் சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.